நாம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த படத்துல OL அப்படிங்கிற கோடும் ON அப்படிங்கிற கோடும் செங்குத்தா இருக்கு. ஆக OLக்கும் ONக்கும் இடைப்பட்ட கோணம் செங்கோணம், இல்லைன்னா 90 டிகிரிகள். டிகிரி அப்படிங்கிறத தமிழ்ல பாகை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த படத்துல இருக்கிற கோணம் LOM ஓட மதிப்பு 2x கூட்டல் 46. அப்போ LOM அப்படிங்கிறது இந்த கோண அளவு. இது 2x கூட்டல் 46. MON ஓட கோண அளவு 3x கழித்தல் 6. இதோ இதுதான் 3x கழித்தல் 6. இப்ப நாம MON ஓட கோணத்தோட மதிப்பை தான் கண்டுபிடிக்கணும். ஆக நாம இந்த கோணத்தை கண்டுபிடிக்கணும். இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு முதல்ல x ஓட மதிப்பு என்னன்னு தெரியணும். நாம அப்படி x ஓட மதிப்பை கண்டுபிடிச்சிட்டா 3x கழித்தல் 6ஓட மதிப்பை ரொம்ப சுலபமா கண்டுபிடிக்க முடியும். இப்போ ரொம்ப முக்கியமா இந்த அடுத்தடுத்த கோணங்களை கூட்டணும். வெளிப்புற கதிர்கள் செங்கோணத்தை உருவாக்குது. ஆகவே இந்த ரெண்டு கோணங்களோட கூடுதல் 90 பாகைகள், அதாவது ஆங்கிலத்துல 90 டிகிரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இங்க 2x கூட்டல் 46 கூட்டல் 3x கழித்தல் 6ஓட மதிப்பு 90 பாகைக்கு சமம். ஏன்னா இந்த ரெண்டு கோணங்களும் நிரப்பு கோணங்களாகும். ஆகவே இதோட கூடுதல் 90க்கு சமம். சரி, இப்போ இத சுருக்கலாமா? இங்க 2x இருக்கு, மேலும் இங்க 3x இருக்கு. இது ரெண்டுத்தையும் கூட்டினா 5x கிடைக்கும். அதுக்கப்புறம் 46 இருக்கு. இதிலிருந்து நாம 6 கழிச்சிட்டா 40 கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு பக்கத்துலையும் நாம 40 கழிக்க இடது புறத்துல 5xும் வலது புறத்துல 50ம் கிடைக்கும். அதுக்கு பிறகு ரெண்டு பக்கமும் 5ஆல வகுக்க x சமம் 10 அப்படின்னு கிடைக்கும். ஆனா நமக்கு x இப்ப முக்கியம் இல்லை. இந்த x ஓட மதிப்பை வச்சு நாம MON ஓட மதிப்பை தான் கண்டுபிடிக்க போறோம். இப்போ MON ஓட கோணத்தின் மதிப்பை கண்டுபிடிக்க 3x கழித்தல் 6ல இந்த x ஓட மதிப்பை பிரதியிட்டு விடையை காணணும். அப்போ 3x கழித்தல் 6 அப்படிங்கிறதுல 3 xக்கு பதிலா 10 கழித்தல் 6. அப்போ 30 கழித்தல் 6 சமம் 24 அப்படிங்கிறது தான் m ஓட கோண அளவு.